துர்வாச முனிவரின் சாபத்தால் தேவேந்திரன் தன் சக்தியை இழந்தான். அந்த சக்திகளை மீட்க ஒரே வழி அமிர்தம். அந்த அமிர்தத்தை வரவழைக்க தேவர்களும் அசுரர்களும் மந்தார மலையையும் வாசுகி பாம்பையும் வைத்து பாற்கடலில் கடைந்தார்கள். அமிர்தம் வந்த பிறகு அது யாருக்கு என்ற கேள்வி. அப்போது ஒரு மாய அழகி அசுரர்களை எப்படி ஏமாற்றினார்? இறுதியில் அமிர்தத்தை யார் யார் குடித்தார்கள்? மகாவிஷ்ணுவின் அந்த ரகசிய திட்டத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாருங்கள்.
ஒரு முறை துர்வாச முனிவர் பூமியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது தேவலோக மங்கை ஒருவரிடமிருந்து பாரிஜாத மலர் மாலையை பெற்றார். அந்த மலர் மிகவும் தெய்வீகமான நறுமணம் கொண்டது. மிகுந்த பக்தி மற்றும் மரியாதை உணர்வுடன் அந்த மாலையை பெற்ற துர்வாசர் அதை தனது தலையில் அணிந்து சென்றார். அப்போது இந்திரன் தனது வாகனமான ஐராவதம் என்னும் யானையின் மீது அமர்ந்து தேவர்களுடன் கம்பீரமாக வந்து கொண்டிருந்தார். துர்வாச முனிவர் இந்திரனை கண்டதும் தான் அணிந்திருந்த அந்த தெய்வீக மலர் மாலையை இந்திரனுக்கு பரிசாக அளித்தார். ஆனால் இந்திரன் தனது செல்வச் செழிப்பிலும் அதிகார போதையிலும் திளைத்திருந்ததால் அந்த மாலையின் மதிப்பை உணராமல் அதை அலட்சியமாக எடுத்து தனது யானையான ஐராவதத்தின் தலையில் போட்டார். ஐராவதமோ மாலையின் நறுமணத்தில் கவரப்பட்ட வண்டுகளால் தொந்தரவு செய்யப்பட்டு அந்த மாலையை தனது தும்பிக்கையால் எடுத்து தரையில் எறிந்து காலால் மிதித்தது. இதைக் கண்ட துர்வாச முனிவர் கோபமடைந்தார். தான் கொடுத்த தெய்வீகமான மலர் மாலையை இந்திரன் அவமதித்ததோடு ஐராவதமும் அதை மிதித்ததால் துர்வாச முனிவர் சினம் கொண்டார். இந்திரனின் அகந்தையையும் அலட்சியத்தையும் கண்டு கோபம் கொண்ட துர்வாசர் இந்திரனை சபித்தார். எந்த செல்வச் செழிப்பால் நீ இப்படி அகந்தையுடன் இருக்கிறாயோ அந்த செல்வமும் செழிப்பும் உன்னை விட்டு நீங்கட்டும். நீ உன் பலத்தையும் அதிகாரத்தையும் இழப்பாய் என்று சாபமிட்டார். துர்வாசரின் சாபத்தால் இந்திரனும் இந்திராணியின் பொலிவும் மங்கியது. தேவர்களும் தங்கள் பலத்தையும் செல்வத்தையும் இழந்தனர். அந்த செல்வங்கள் பாற்கடலில் சென்று மறைந்தன. இதை அறிந்த அசுரர்கள் தேவர்களை எளிதில் தோற்கடித்து தேவலோகத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தத் தொடங்கினர். இந்த நிலையை மாற்ற தேவர்கள் அனைவரும் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரை நாடினர். விஷ்ணு பகவான் தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெற வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார். அமிர்தத்தை பருகினால் மட்டுமே தேவர்கள் தங்கள் இழந்த பலத்தையும் அழியாத தன்மையையும் மீண்டும் பெற முடியும் என்று கூறினார். இதன்படி பாற்கடலின் நடுவே மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்களும் அசுரர்களும் கடைகிறார்கள். எனவே தேவர்கள் அசுரர்களுடன் இணைந்து பாற்கடலை கடைந்தனர்.
அந்த கடலை கடைய மத்தாக பயன்பட்ட மந்திரமலை நிலைகுலைந்து சாய்ந்தது. அதை தாங்கி பிடிக்க மகாவிஷ்ணு ஆமை வடிவெடுத்து மேருமலை அவர் மீது நிலைநிறுத்தப்பட மகாவிஷ்ணு ஆழ்கடலுக்குள் சென்றார். பாற்கடல் கடையும் பணி தொடங்கியது. இந்த நீண்ட போராட்டத்தின் விளைவாகவும் மந்தாரமலையின் உராய்வினாலும் வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமலும் வேதனையினாலும் வலியால் சீறுகிறது. வாசுகி பாம்பு தனது வாயிலிருந்து ஆலகால விஷத்தை கக்கியது. இந்த விஷம் சாதாரண விஷமல்ல, இது உலகம் முழுவதையும் அழிக்கும் சக்தி கொண்டதாக இருந்தது. அதன் உஷ்ணமும் வீரியமும் பிரபஞ்சத்தையே உலுக்கியது. தேவர்களையும் அசுரர்களையும் கூட நிலைகுலையச் செய்தன. யாரும் அதை தாங்கும் சக்தியோ அதை நீக்கும் வழியோ தெரியாமல் தவித்தனர். ஏன், அனைத்து உயிரினங்களுமே அச்சத்தில் உறைந்தன. இந்த பேரழிவிலிருந்து உலகை காக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இந்த ஆபத்தான அச்சம் சூழ்ந்த சூழ்நிலையில்தான் உலகை காப்பதற்காக கருணைக்கடலான சிவபெருமான் அங்கே தோன்றினார். அவர் அந்த கொடிய ஆலகால விஷத்தை முழுவதையும் அருந்தினார். அந்த விஷம் ஈசனை எதுவும் செய்துவிடக்கூடாது என்பதற்காக அவரது தொண்டை பகுதியை அழுத்தி பிடித்து விஷம் வயிற்றுக்குள் செல்லாமல் தடுத்தாள் பார்வதி தேவி. விஷமானது ஈசனின் தொண்டையிலேயே நின்றுவிட்டது. இதனால் சிவபெருமானின் கழுத்து நீல நிறமாக மாறியது. இதன் காரணமாகவே அவர் நீலகண்டன் என்ற பெயரை பெற்றார். இந்த தியாகத்தின் மூலம் விஷத்தின் வீரியம் கட்டுப்படுத்தப்பட்டது. உலகமும் அதில் உள்ள உயிரினங்களும் பேரழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டன. சிவபெருமானின் அருளால் தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் கடையத் தொடங்கின்றனர். இப்போது ஒவ்வொரு பொக்கிஷமாக வெளியே வரத் தொடங்கியது. காமதேனு என்னும் தெய்வீக பசு வெளிவந்தது. இது நாம் நினைத்ததையெல்லாம் தரக்கூடிய சக்தி கொண்டது. இது முனிவர்களுக்காக வெளிவந்தது. மிகவும் வேகமாக ஓடக்கூடியதும் அழகானதுமான உச்சஸ்ரவஸ் என்ற வெள்ளை குதிரை வெளிவந்தது. 4 தந்தங்களுடன் கூடிய கம்பீரமான ஐராவதம் என்னும் வெள்ளை யானை வெளிவந்தது. இது இந்திரனின் வாகனமானது. தேவலோகத்தில் உள்ள இந்த கற்பக விருட்சம் நாம் நினைத்ததையெல்லாம் அருளும் சக்தி கொண்டது. ரம்பா, மேனகா, ஊர்வசி போன்ற தேவலோகத்தின் அழகிய நடனமங்கைகளான அப்சரஸ்திரீகள் வெளிவந்தன. அகலிகை என்ற அழகான பதுமையும் வெளிவந்தது. செல்வத்தின் தெய்வமான மகாலட்சுமி வெளிப்பட்டு மகாவிஷ்ணுவை மணந்தார். அந்த பொக்கிஷங்களுக்கு பிறகு அனைவரையும் ஒரு சேர பிரமிக்க வைத்த ஒரு பேரொளி கடலிலிருந்து மேல் எழும்பியது. ஆம், ஒரு தெய்வீக கம்பீரத்துடன் அழகிய புன்னகையுடன் ஒருவர் தோன்றினார். அவர் வேறு யாருமல்ல, Dhanvanthari பகவான்தான். மருத்துவத்தின் தெய்வமான Dhanvanthari பகவான் மகாவிஷ்ணுவின் ஒரு தெய்வீக அவதாரம். ஒளி வீசும் மேனியுடன் 4 கரங்களில் சங்கு, சக்கரம், சஞ்சீவி மூலிகை மற்றும் அனைத்துக்கும் மேலாக அமிர்த கலசத்துடன் அவர் வெளிப்பட்டார். இந்த அமிர்தம்தான் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்ததன் இறுதி நோக்கமாகும். அமிர்தம் மரணமற்ற தன்மையையும் அழியாத இளமையையும் தரக்கூடியதாய் இருந்ததால் அதை கண்டதும் அனைவரும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
அமிர்தம் வெளிப்பட்டதும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அதை யார் முதலில் அருந்துவது என்பதில் பெரும் சண்டை ஏற்பட்டது. அமிர்தத்தை பங்கிடுவதில் ஏற்பட்ட குழப்பத்தை தீர்க்க மகாவிஷ்ணு அதீத அழகுடன் மோகினி அவதாரம் எடுத்தார். அவளுடைய அழகு அசுரர்களை மதிமயக்கியது. மோகினியின் கவர்ச்சியில் மயங்கிய அசுரர்கள் அவளை கண்டதும் தங்கள் கோபத்தையும் அமிர்தத்தின் மீதான ஆசையையும் மறந்து அவளுடைய அழகில் லயித்தனர். மோகினி இரு தரப்பினருக்கும் நியாயமாக அமிர்தத்தை பங்கிட்டு தருவதாக உறுதியளித்தாள். அசுரர்கள் அவளுடைய வார்த்தைகளை நம்பி அமிர்தத்தை அவளிடம் ஒப்படைத்தனர். மோகினி தேவர்களையும் அசுரர்களையும் தனித்தனி வரிசைகளில் அமர சொன்னாள். அசுரர்கள் அவளுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஒருபுறம் அமர்ந்தனர். தேவர்கள் மறுபுறம் அமர்ந்தனர். அசுரர்கள் தங்கள் அழகியலால் மயங்கியதால் மோகினியின் ஒவ்வொரு அசைவையும் மந்திரம் போல் பின்பற்றினர். மோகினி வேண்டுமென்றே மெதுவாகவும் கவர்ச்சியாகவும் செயல்பட்டதால் அசுரர்கள் மேலும் மயங்கினர். அவர்களுக்கு சந்தேகம் வரவில்லை. அப்போது ராகு என்ற அசுரன் தனது அறிவால் மோகினியின் தந்திரத்தை புரிந்து கொண்டான். அவன் தேவன் வேடம் பூண்டு சந்திரனும் சூரியனும் அமர்ந்திருந்த வரிசைக்கு இடையில் சென்று அமர்ந்து கொண்டான். மோகினி அவனுக்கும் அமிர்தத்தை கொடுத்தார். அவனும் அமிர்தத்தை அருந்தினான். ஆனால் சந்திரனும் சூரியனும் அவனை அசுரன் என்று கண்டுபிடித்து மோகினிக்கு, அதாவது விஷ்ணுவுக்கு தெரிவித்தனர். ராகு அமிர்தத்தை முழுவதும் விழுங்குவதற்குள் மோகினி தனது சக்கராயுதத்தால் ராகுவின் தலையை துண்டித்தார். அமிர்தம் அருந்தியதால் ராகுவின் தலையும் உடலும் இறப்பு இல்லாதவைகளாக மாறின. தலையானது ராகு என்றும் உடலானது கேது என்றும் அழைக்கப்பட்டு கிரகங்களாக வானில் இடம்பெற்றன. ராகுவின் தலை துண்டிக்கப்பட்டதும் அசுரர்கள் மோகினியின் உண்மையான அடையாளம் விஷ்ணு பகவான் என்பதையும் அவர்களின் திட்டம் முழுவதும் தோல்வி அடைந்து விட்டதையும் புரிந்து கொண்டனர். அசுரர்கள் தங்கள் கைகளில் இருந்த அமிர்த வாய்ப்பு நழுவி தேவர்கள் நித்திய வாழ்வை பெற்றதைக் கண்ட அசுரர்கள் பெரும் ஏமாற்றமும் கோபமும் அடைந்தனர். ஆனால் அதற்குள் தேவர்கள் அனைவரும் அமிர்தத்தை அருந்தி மரணமில்லாத நிலை அடைந்து அமரத்துவம் அடைந்திருந்தனர். ஆகவே துர்வாச முனிவரின் சாபமே தேவர்கள் தங்கள் பலத்தை இழந்து அதன் விளைவாக சமுத்திர மந்தனம் நிகழ்ந்து அமிர்தம் கிடைக்க காரணம் அமைந்தது. இது தேவர்கள் தங்கள் அகந்தையை உணர்ந்து பணிவை கற்றுக்கொள்ள ஒரு வழியாகவும் அமைந்தது. தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்த Dhanvanthari பகவான் அதோடு நின்று விடவில்லை. இந்த உலகில் மனிதர்கள் நோய்கள் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக ஆயுர்வேதம் என்ற மகத்தான மருத்துவ அறிவை உலகுக்கு கற்றுக் கொடுத்தார். உடலின் ரகசியங்கள், பல்வேறு மூலிகைகளின் குணங்கள், நோய்களை கண்டறிந்து குணமாக்கும் வழிமுறைகள், இப்படி அனைத்தையும் அவர் அருளினார். Dhanvanthari பகவான் வெறும் மருத்துவர் அல்ல, மருத்துவத்தின் தெய்வீக உருவம். Dhanvanthari பகவான் மனித குலத்தின் ஆரோக்கியத்திற்காகவே அவதரித்தவர். தன்வந்திரியின் வருகையால் மனிதகுலம் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் பெறும் வாய்ப்பை பெற்றது.
நோய்கள் நம்மை வாட்டும் போது, நல்ல ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்று நாம் விரும்பும் போது Dhanvanthari பகவானை மனமுருகி வழிபட்டால் போதும். அவர் அருள் புரிந்து நோய்களை நீக்கி ஆரோக்கியமான வாழ்வை தருவார். ஆயுர்வேதத்தின் தந்தை என போற்றப்படும் Dhanvanthari பகவான் பாற்கடலில் இருந்து தோன்றிய நாள் தீபாவளிக்கு 2 நாட்களுக்கு முன்வரும் Dhanvanthari ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அன்று சிறப்பு பூஜைகள் செய்து நாம் அனைவரும் ஆரோக்கிய வாழ்வை பெற வேண்டி வழிபடுகிறோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த செல்வத்தை அருளும் Dhanvanthari பகவானை வணங்குவோம். நலமுடன் வாழ்வோம்.